கைஸ், கிராம உதவியாளர், அதாச்சும் Village Assistant, VAO Assistant போஸ்டிங்லாம் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் வாரியாக அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க இல்லையா. இப்போ அந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில டிஸ்ட்ரிக் வந்து Hall Ticket வந்து அஃபீஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த Hall Ticket வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் மூலமாக தான் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக ஒரு டிஸ்ட்ரிக் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அண்ட் நீங்கள் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் அங்கே வந்து என்ன வந்து உங்களுக்கு கேட்பாங்க, என்ன மாதிரி டெஸ்ட் இருக்கும் எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. கைஸ், நம்ம சேனல் வெப்சைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு Instagram Channel வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வரக்கூடிய எல்லா new new government job, private jobs, MNC job எல்லாமே வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் உடனடியாக ஏதாச்சும் ஒரு ஜாபுக்கு போகணுன்னா கண்டிப்பாக இந்த Instagram சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சூட் ஆகிற மாதிரி ஜாப் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம Instagram பேஜை ஃபாலோ பண்ணக்கூடிய லிங்க் டீட்டெயில் கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கைஸ், இந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் வாரியாக தான் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் சில டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எண்டு டேட் முடிஞ்சிருச்சு. சில டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்காக இன்னும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா நெருங்கிட்டு இருக்குது. சில டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணாமலே வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நான் ஏன் வந்து இந்த இடத்துல இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, சில டிஸ்ட்ரிக்கு நோட்டிஃபிகேஷன் முடிஞ்சு லாஸ்ட் டேட்டே கம்ப்ளீட் ஆயிருச்சு. சில டிஸ்ட்ரிக் வந்து இன்னும் லைவில் இருக்குது. சில டிஸ்ட்ரிக் வந்து இன்னும் விடவே இல்லை. ஓகேங்களா? இதில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி லாஸ்ட் டேட் முடிஞ்சிருக்கும் பார்த்தீங்க இல்லையா, இந்த டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அஃபிஷியலாக வந்து Hall Ticket வந்து ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வரைக்கும் வந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நம்ம டிஸ்ட்ரிக் வாரியாகவே அப்டேட் பண்ணியிருப்போம். இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஆல்ரெடி முடிஞ்சிருக்கும் இல்லையா, நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி லாஸ்ட் டேட் கம்ப்ளீட் ஆகிருக்கும் இல்லையா, அந்த டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா Hall Ticket கொடுத்துருக்காங்க. ஹால் டிக்கெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு கைட் பண்ணுறேன், சொல்கிறேன். கைஸ், ஹால் டிக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாகவே வந்து உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. கிராம உதவியாளர் தேர்வுக்கான அனுமதி சீட்டு அப்படின்றத வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இது எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொடுத்துருக்காங்கன்னா அரக்கோணம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட எக்ஸாம் எழுத்து தேர்வு வந்து பார்த்திங்கன்னா 7 செப்டம்பர் அப்போ நடக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலையில் 10 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுத்து தேர்வு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எழுத்து தேர்வுன்னு சொன்னோடனே நீங்கள் வந்து ரொம்ப பயந்துடாதீங்க, பெரிய லெவலில் கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேராகிராஃப் வந்து ரீட் பண்ணுவாங்க. அந்த பேராகிராஃபை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு ஒயிட் ஷீட் கொடுத்துருவாங்க. அவங்க ரீட் பண்ண ரீட் பண்ண நீங்கள் வந்து அதை வந்து ப்ராப்பராக எழுதுகிற மாதிரி இருக்கும். ஏன்னா தமிழ் வந்து உங்களுக்கு நல்லா எழுத தெரியுதா, பேச தெரியுதா, படிக்க தெரியுதான்ற மாதிரி செக் பண்ணுறது தான் இந்த டெஸ்ட்டு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு கடைசியாக வந்து வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஹையர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அப்போ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து டெஸ்ட்டு நடத்திருந்தாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போவும் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. அதை வந்து அஃபீஷியலாக வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன்லேயே தெளிவாக சொல்லிட்டாங்க. அதையுமே நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் கைஸ். இது பாருங்களேன், இது வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியலாக வந்து உங்களுக்கு ராணிப்பேட்டில் ரிலீஸ் பண்ணால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தான். ஸோ அதாச்சும் அரக்கோணம் வட்டத்தில் இருக்கக்கூடிய ராணிப்பேட் தாலுக்காவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு தெளிவாக அவங்க சொல்லியிருப்பாங்க பாருங்களேன். எழுதுதல் திறனறிவு தேர்வு அப்படின்றத வந்து 7 செப்டம்பர் அப்போ தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 செப்டம்பர் அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திறனறிவுக்கான Hall Ticket வந்து இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எழுதுதல் திறனறிவு தேர்வு அதை தான் வந்து அவங்க தெளிவாகவே சொல்லிட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேராகிராஃப் வந்து உங்களுக்கு வாசிப்பாங்க. அவங்க வாசிக்கிறத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும், எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு பாரா மாதிரி கொடுத்து அதை வந்து உங்களுக்கு வாசிக்க சொல்லுவாங்க. ஸோ எழுதுதல் அண்ட் வாசிக்கிறது, ஸோ இந்த ரெண்டுமே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ இதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இப்போ இதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு Hall Ticket வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க இல்லையா, தேர்வு நாள், டேட்டு, டைமு அதெல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க இல்லையா. ஸோ நோட்டிஃபிகேஷனில் எழுதுதல் திறனறிவு தேர்வு வந்து 7/9 அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதே டேட்டில் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் டிஸ்ட்ரிக்கு வந்து அப்ளை பண்ணி லாஸ்ட் டைம் முடிஞ்சிருச்சுன்னா உங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி Hall Ticket உங்கள் வீட்டுக்கு போஸ்ட் மூலமாக வரதுக்கு வந்து நிறைய சான்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகாரப்பூர்வமாக வந்து போஸ்ட் மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணியிருக்காங்க. உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து வந்திருக்கு அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பீப்புளுக்குமே வந்து நம்ம வந்து தெரிவிப்போம். அது மூலமாக வந்து அவங்க லொக்கேஷனுக்கு வந்திருக்கா இல்லையான்றதை வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. அவங்க போஸ்ட் ஆஃபீஸ் போயெல்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக், இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரக்கோணம் டிஸ்ட்ரிக். அரக்கோணம் டிஸ்ட்ரிக் தவிர்த்து வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி போஸ்ட் வந்திருக்குன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ வந்து இதுக்கு வந்து சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு வரும்போது எப்படி நீங்கள் வரணும், என்னென்ன எடுத்துகிட்டு வரணுன்றதை வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை கூட நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். கைஸ், விண்ணப்பதாரர்கள் கீழே குறிப்பிட்டுள்ள அறிவுரைகளை கவனமாக படியுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாச்சு இத்தேர்வுக்கான அனுமதி முற்றிலும் தற்காலிகமானது. ஆவணங்கள் சரிபார்ப்பு மற்றும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விண்ணப்பத்தில் உள்ள உரிமை கோரல்களுடன் தொடர்புடைய பிற விவரங்கள் ஆகியவற்றின் முடிவுகளுக்கு உட்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் சான்றுக்கான அடையாள அட்டை ஏதேனும் ஒன்றை கொண்டு வர வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி லைக் ஏதாச்சும் ஒரு ஐடென்டிட்டி ப்ரூஃப் எடுத்துகிட்டு வர மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆதாரோ ஓட்டரோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதை வந்து மஸ்ட்டாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர்கள் அனைவரும் காலை 9:30 மணிக்கு தேர்வறைக்குள் அனுமதிக்கப்படுவர். விண்ணப்பதாரர்கள் எவரும் தேர்வறைக்குள் 9:30க்கு பின் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றும் 11 மணிக்கு முற்பகலுக்கு முன் தேர்வறையை விட்டு வெளியேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்றத மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ 10லேருந்து 11 மணி வரைக்கும் எக்ஸாம் நடக்க போகுது கைஸ். இந்த எழுத்து தேர்வு உங்களுக்கு தமிழ் எழுத தெரியுமா அப்படின்றத வந்து டெஸ்ட் பண்ணுறது வந்து 10லேருந்து 11 மணிக்குள்ளே நடக்க போகுது. அதுக்குள்ளேயே அந்த வாசிக்கும் திறன் டெஸ்ட்டுமே நடக்கும் மேபி. ஸோ அப்படி நடக்கிறதுக்கு நீங்கள் கரெக்டாக 10 மணினா 10 மணி போனாலும் அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. 9:30க்கே நீங்கள் போயிடணும். 9:30க்கு அப்புறம் ஒரு நிமிஷம் நீங்கள் லேட்டாக போனால் கூட அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து கன்சிடர் பண்ண மாட்டோன்றதை வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. உள்ளவே அனுப்ப மாட்டோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி 9:30க்கு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா எல்லா ப்ராசஸுமே முடிஞ்ச பிறகு 11 மணிக்கு மேலே தான் உங்களை வந்து வெளியே விடுவோன்றதையும் சொல்லிட்டாங்க. ஸோ then விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கான அனுமதி சீட்டினை தேர்வறைக்கு தவறாமல் கொண்டு வர வேண்டும். இந்த தேர்வுக்கு உரிய அனுமதி சீட்டு இல்லாமல் எந்த விண்ணப்பதாரரும் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இப்போ உங்களுக்கு Hall Ticket வந்திருக்கு இல்லையா, உங்கள் ஃபோட்டோவோட உங்கள் நேமோட உங்களுக்கு Hall Ticket வரும் போஸ்ட் மூலமாக. அதை கரெக்டாக ப்ராப்பராக வந்து நீங்கள் அங்கே வந்து எடுத்துகிட்டு போயிடணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹால் டிக்கெட்லேயே வந்து உங்களுக்கு எந்த அட்ரஸில் வந்து உங்களுக்கு வர சொல்லியிருக்காங்களோ அங்கே கரெக்டாக வந்து இந்த Hall Ticket வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடணும். நீங்கள் இந்த Hall Ticket எடுத்துகிட்டு போகாமல் நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்து உங்களை வந்து உள்ளே விட மாட்டாங்க. அதையுமே வந்து இந்த ஃபோர்த்து பாயிண்டில் சொல்லிட்டாங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து கருப்பு பால் பாயிண்ட் பேனாவை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அனுமதி சீட்டு மற்றும் கருப்பு பால் பாயிண்ட் பேனாவை தவிர வேறு எதையும் தேர்வறைக்குள் லைக் கொண்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது வந்து ரெண்டே விஷயன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று Hall Ticket, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு பால் பாயிண்ட் பென், இதை தான் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு அறைக்குள் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து வேறு எதுவுமே வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. விண்ணப்பதாரர்கள் அலைபேசி, புத்தகங்கள், கைப்பைகள் மற்றும் வேறு எந்த ஒரு மின்னணு சாதனங்களையும் தேர்வறைக்குள் கொண்டு வர அனுமதி இல்லை என்றதையும் வந்து அவங்க தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்லிட்டாங்க கைஸ். ஸோ நீங்கள் கரெக்டாக வந்து Hall Ticket எடுத்துகிட்டு போகணும், கருப்பு பால் பாயிண்ட் பென் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ then அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் வந்து எடுத்துகிட்டு போகணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் வந்து இப்போ செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ உங்களுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி Hall Ticket வந்திருக்குன்னா மஸ்ட்டாக நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ஷேர் பண்ணும்போது அதை வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் அலர்ட் ஆகிப்பாங்க. போஸ்ட் ஆஃபீஸ்லாம் போயிட்டு ஒருவேளை அவங்க வீட்டுக்கு வரல அப்படின்னா அங்கே போய் கூட வந்து செக் பண்ணிப்பாங்க. அதனால தான் நான் திரும்பவுமே சொல்கிறேன். அண்ட் இது இல்லாமல் வந்து சம் ஜென்ரல் நாலேஜ் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு போங்க. இந்த கிராம உதவியாளர் போஸ்ட்டு வந்து என்ன வேலை இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ஃபியூச்சர்ஸ் என்ன, ஸோ இதெல்லாமே இவங்க ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து வேறு என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்கும், அவங்களோட ஒர்க் என்ன, அதெல்லாமே வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ஜென்ரலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சுட்டு போங்க. மற்றபடி வந்து ரொம்ப டஃப்பாலாம் இருக்காது. ஏன்னா லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வரும்போது இந்த செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து ஒரு டாபிக் கொடுத்து அதை வந்து டாபிக் ரீட் பண்ணுவாங்க, அவங்க வாசிப்பாங்க, அதை வந்து எழுதணும். அந்த ஒரு ப்ராசஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்க தெரியுமான்ற மாதிரி செக் பண்ணுறதுக்காக ஒரு டாபிக் கொடுத்து படிக்க சொல்லுவாங்க. இதுதான் வந்து இந்த டெஸ்ட்டில் வந்து நடந்துச்சு. இப்போவும் இதே மாதிரி வந்து நடக்கும். இது இல்லாமல் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து நாலேஜ் தெரிஞ்சுட்டு போகிறது நல்லது தான். ஓகேங்களா? ஸோ இதோட டீட்டெயில் இது வரைக்கும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலை, இன்னும் டேட் இருக்குன்னா இது வரைக்கும் ரிலீஸ் ஆனால் எல்லா டிஸ்ட்ரிக்டோட லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இதை பற்றி வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே வந்து நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் இந்த மாதிரி வரக்கூடிய எந்த ஒரு அஃபிஷியல் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.